இந்த சாயப்பா கைவிட மாட்டேன் தாய் என்பவர் பத்து மாதம் சுமந்து உனக்கு உயிர் கொடுத்து உன்னை தன்னை காட்டிலும் அதிக அன்பும் அக்கறையும் கொடுத்து காத்து கருவறையில் உள்ள தெய்வம் தன் வழியை பெரிதுபடுத்தாது தன் பிள்ளையினை மட்டுமே யோசித்து தன் தாய்மையை காட்டி விலை மதிப்பு சொல்ல முடியாததை உனக்கு உணர்த்தி உன் உயிருக்கு உன் பிறப்புக்கு முதல் அர்த்தமாய் கடவுளின் அர்த்தங்களை தன் குருவி மூலம் உனக்கு சொல்பவர் அப்பா என்பவர் உயிர் கொடுத்து அன்னையின் பங்குக்கு மேலாக உன் வாழ்வுக்கு வழிகாட்டி அதற்கு உயிர் கொடுத்தவர் உன் எதிர்காலத்திற்கு ஒரு அர்த்தங்களை கொடுத்து உன் கையாலை தனித்து தனித்துவம் பெற்று வாழ தன்னையே உரித்து சிலையாய் உருவாக்கும் சிற்பியாய் முளியாய் அதை தாங்கும் எல்லாவுமாய் உன்னை அர்த்தமுள்ள முழு மனிதனாய் ஆக்குவது உன் அப்பா அப்பாவின் கண்டிப்பு கட்டளை கோபம் பாசம் இவைகள் எல்லாம் தான் உன்னை சிறந்தவராக ஆக்க முடியும் அப்படிப்பட்ட உறவுகளுக்கு என்றைக்கும் மரியாதை செலுத்து உன்னை காக்க அவர்கள் தாண்டுகின்ற பாதையின் வழி எப்படிப்பட்டது என்பது உனக்கு சொல்லி புரிவது அல்ல அவர்களின் அம்சமாய் உன்னிடத்தில் இடத்தில் எப்போதும் நான் இருப்பேன் யாருக்காகவும் அவர்கள் உன்னை பிள்ளையாய் பெற்றதற்கு நீ பூரி படைய வேண்டும் அவர்கள் நீ எழுந்து நிற்க துணை நின்றவர்கள் அவர்களின் முதுமை காலம் என்பது உனக்கு கிடைத்த வரம் நீ அவர்களை பார்க்கும் காலம் அது அவர்களுக்கு துணையாய் அவர்கள் உன் தாய் தந்தையாய் தேர்ந்தெடுத்து உன் வாழ்க்கையில் வழிகாட்ட இந்த மண்ணுலையில் படைத்தேன் உன்னுடைய ஆன்மாவுக்கு தாய் தந்தையாய் இருந்து உன் சாய்தேவா அப்பாவாய் அம்மாவா இருந்து வழி காட்டுவேன் உன்னுடைய இப்போதைய வாழ்க்கை மாசு நிறைந்து துன்பத்தில் கலங்கி இருக்கலாம் ஆனால் கலங்கியதற்கு காரணமில்லாமல் இல்லை மாசுபட்ட தண்ணீரை கலக்கி வைத்தால்தான் அதற்கான சுத்தம் என்ன என்பது மேலோங்கி வரும் நீ இப்போது கொண்டுள்ள சூழ்நிலைகளும் அப்படித்தான் இப்போது உன் காலத்தையும் நேரத்தையும் மோசமானது என்று எடுத்துக்கொள்ளாதே அனுபவம் என்ற முத்தை கடலுக்குள் சென்று எடுக்கும் காலம் நீ விரைவில் முத்துக்களை எடுப்பாய் மனதை குளிர்விக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி விரைவில் உன்னை வந்து சேரும் இது என் சத்திய வாக்கு உன்னை கரை சேர்க்க எண்ணி பார்க்க முடியாத காரியத்தையும் நிகழ்த்துவேன் என்னால் முடியாது இது நடக்காது என்ற எண்ணத்தை நீ ஏற்றி கொண்டிருப்பதால் தான் இவ்வளவு நாள் கடந்து போயின இன்று அதனை உடைத்து என்னால் இது முடியும் சாயப்பா என் நல்வாழ்க்கை உங்கள் கடமை என்று உங்களிடத்தில் விட்டுவிட்டேன் அதன் விளைவுகளை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று தீர்க்கமான உன்னை ஆக்கிரமித்து கொள்ளாமல் இரு ஒவ்வொரு நிமிடமும் பொன் போன்றது அதை தேவையற்ற எண்ணங்களுக்கு வீணாக்காதே எல்லோருக்கும் வாழ்க்கையில் சண்டை சச்சரவு இருக்கத்தான் செய்யும் அதையெல்லாம் பொருட்படுத்தவே கூடாது சில விஷயங்களை அப்படியே விட்டு விடுவது உனக்கு நல்லது ஏனெனில் உன்னை சுற்றியுள்ள சிலர் பிரச்சனை பற்றி அறிந்தும் அறியாதவர்கள் போல் உன்னிடம் நடிக்கிறார்கள் ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் பிரச்சனைகளுக்கான தீர்வை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய் அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழி நான் முயற்சி செய்து கொண்டு வருகிறேன் ஆனால் நீயும் அதையெல்லாம் தவற மீண்டும் என்னிடம் வந்து உன் துயரங்களை போக்க வழி கேட்கிறாய் முதலில் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன்னால் உணர முடியும் நான் உன்னை கைவிட மாட்டேன் உன்னை வருத்தி கொண்டு உனது முழு பாரத்தையும் நீ சுமக்காதே அதை என் மீது சுமத்தி விட்டு மகிழ்ச்சியாக இரு அப்பா நீங்கள் தினமும் ஆறுதலாக என்னிடம் பேசுகிறீர்கள் ஆனால் நான் பட்ட துயரங்கள் எப்போது தீரும் என்று தெரியவில்லை நான் பட்ட வழிகள் எனது மன அழுத்தமும் நான் பட்ட அவமானங்கள் மற்றவர்கள் என்னை நடத்திய விதம் நானும் எனது பிள்ளைகளும் பட்ட துயரங்களை சொல்ல வார்த்தைகள் இல்லை குழந்தாய் நான் அறிவேன் அது கூட எது நடந்தாலும் நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விட்டாய் நம்பிக்கை இழந்து விட்டாய் தான் என்னிடத்தில் இப்படி வினவிக்கொண்டிருக்கிறாய் யார் உனக்கு என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும் அவர்களுடைய எண்ணங்கள் நிறைவேறட்டும் விடுவிக்கவில்லை என்றால் வினவிக்கொண்டும் வினாக்களை கேட்டுக்கொண்டும் இருக்க முடியாது யாரை யார் வீழ்த்தி பார்க்க நினைப்பது என் பிள்ளைகளை கண்டிக்க எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கிறது உங்களை படைத்தவனும் காப்பவனும் நான் உனக்கு யாராவது கேள்வி விளைவிக்க நினைத்தால் அவர்களின் செயல்கள் விரைவில் உன்னை அதிலிருந்து முழுவதுமாக நான் விடுவிப்பேன் காத்திரு உனது கைகள் ஓங்க போகிறது அது தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய் நம்பிக்கையோடு இரு நான் இருக்கிறேன் உன்னை சொல்லி குற்றமில்லை இது காலத்தின் கட்டாயம் நீ இந்த நிலைமையை அனுபவித்தே ஆக வேண்டும் என் பிள்ளையான உன்னை காக்கவே போராடி கொண்டிருக்கிறேன் நீ இப்பொழுது அனுபவிக்கும் உன் கர்ம வினைகளின் பெரும்பகுதியை உனக்காக நான் அனுபவிக்கிறேன் நீ இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருப்பது அதன் சிறு பகுதியே வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்வில் விட்டதாக முடிவு செய்யாது நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை விரக்தியை தூக்கி எறி அதுதான் உனக்கு முதல் எதிரி எந்த நேரமும் உன்னை பாதுகாத்து கொண்டு இருக்கிறேன் என்றும் உனக்கான உலகமாய் உன் சாயப்பாய் இருப்பேன் உன் சாயப்பாவின் வார்த்தை உனக்கான ரத்த ஓட்டம் போல் இனி என் நாவில் தோன்றும் சொற்களின் பேர் அருளை பெறுவாய் அதனால் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன் அதனால் எல்லாம் சரியாகிவிடும் எதற்கும் அஞ்சாதே உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை